வணக்கம், CHRIS LAND PROMOTER. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அழகான வீட்டு மனை தான் விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் 2 சென்ட் தான். இது ஒரு குட்டி பிளாட்டு சொல்லலாம். இந்த வீட்டு மனை கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை வந்து கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை வசதி நீங்கள் பார்க்கும்போது நல்ல பெரிய கார் வர, காரு டெம்போ வர மாதிரி உங்களுக்கு கார் பார்க்கு, காரு வர்ற மாதிரி இந்த பாதை அமைச்சிருக்காங்க. கல் போட்டிருக்காங்க. பஞ்சாயத்துலேருந்து கல் ரோடு அழகாக பதிச்சிருக்காங்க. அந்த ரோட்லேருந்து, பைபாஸ் ரோட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு 50 மீட்டரில் இருக்குது. 50 மீட்டரில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. 2 சென்ட் தான், 50 மீட்டர் தான் இருக்கும். ஒரு பைபாஸ் ரோடு வருது. மேலகிருஷ்ணபுதூர் பகுதியில் கடற்கரை சாலை சொல்லுவாங்க. அது ஒரு பைபாஸ் ரோட்டில் இருந்து கரெக்டாக 50 மீட்டரில் இந்த வீட்டு மனை கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனை பக்கத்தில் பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான் இருக்குது. எல்லாமே பங்களா வீடு தான் கட்டியிருக்காங்க அந்த ரோட்டில். அது பக்கத்தில் தான். ஒரு சின்ன பட்ஜெட்டில் லேண்டு வாங்கணும், இல்லை சின்ன பட்ஜெட்டில் வாங்கி வீடு போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். விலை கம்மியான ப்ரைஸு. மொத்தம் 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2 சென்ட் லேண்டுக்கு ரோட்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே உங்களுக்கு கடைகள் எல்லாமே இருக்குது. IOB bank இருக்குது. இந்த வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி உங்களுக்கு IOB bank இருக்குது. சூப்பர் மார்க்கெட் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. மேலகிருஷ்ணபுதூர் ஜங்ஷன்லேருந்து பக்கத்தில் இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. 2 சென்ட் வீட்டு மனை கிழக்கு திசையை பார்த்துருக்கு. நல்ல சதுரமான இடம், வீடு போடுறதுக்கு ஏற்ற இடம். மொத்தம் 12 லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வாங்கலாம்னு இப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா வாங்கிக்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.